ஆணை கொடிப்பாடு.
அதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டமும் இங்கு நடைபெறுகிறது. சிறந்த மாணவிகளுக்கு தங்க காசு வழங்கும் விழாவும் நடைபெறுகிறது. இதை பார்க்கக்கூடிய நமக்கு ஒவ்வொருவரும் சுதந்திர தினத்திற்கு பாடுபட்டவர்களை எந்த அளவுக்கு நாம மனசுல நினைச்சு பெருமைப்படணும், அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணுமோ அதே மாதிரி நம் பள்ளிக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் இவ்விழாவிற்கு வந்துள்ள மகாவீர் ஜுவல்லர்ஸ் அவர்களின் உரிமையாளர் திரு மகாவீர் ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ஏமகிருஷ்ண ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் ஐயா திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் திரு கரிகாலன் ஐயா அவர்கள் திமுக பொருளாளர் நகர பொருளாளர் அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நம் பள்ளியில் எஸ்.
தலைமை ஆசிரியை திருமதி ரேவதி அவர்கள், தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். ஓகே, அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
ஆ பண்றாங்களா? ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் வந்தால் தானேப்பா. ஆ, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வாங்க.
Two first place maths C S group. S Deepika five thirty two bio maths.
HMS இங்கே பார்க்க சொல்லணும். ஃபோட்டோ எடுக்க பிரச்சனை இல்லை. அவங்க கொடுக்கும்போது ஹெச்எம்எஸ் இங்கே பாருங்கன்னு சொல்லணும். கரெக்டுப்பா.
Bhavadharani.
சைலண்டாக இருக்கிறதுக்கும் நான் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சைடு நீங்கள் தான் இங்கே பாருங்க.
கொஞ்சம் பாருங்க மேடம். ஓகே ஓகே.
ஓகேண்ணா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஒன்றா நிகழ்ச்சி எடுக்கலாம். இல்லை, இண்டிவிஜுவலாக எடுக்கும்போதும்
S Deepika five thirty two bio maths.
இதில் தான் உங்களை ஃபோட்டோ எடுக்கணும், இதில் தான் தெரியும். பாருமா, இங்கே பாருங்க,
A Latha four seventy six pure science group. Asha B four nought four bio C S.
இங்கே பாருங்க.
Four nought four bio C S. Nikhila R five nought seven commerce group. Nikhila Uma Maheswari நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள்.
முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு குரூப் வைஸ் ஏழு குரூப்பும் ஐயா கொடுப்பாரு. இந்த வருஷம் புதிதாக பத்தாம் வகுப்பில் முதல் மாணவியாக வந்த உமா மகேஸ்வரி அவங்களுக்கும் தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படுகிறது. நன்றி ஐயா.
மேடம் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
கை கொஞ்சம் கீழே இருக்குங்க.
இல்லை, இவ்வளோ பேர் வர நிற்காம எடுக்கணுங்களா? டுக்கு டுக்குன்னு நிற்கி அப்படின்னு அதுதான் சார். கொஞ்சம் பேக்கில் வாங்க, கொஞ்சம் தள்ளி பாப்பா. போங்க, போங்க. மேம் ஒரே நிமிஷம் இருங்க, போகாதீங்க. சரியா இரு சொல்ல போக சொல்ல. வரேன் வரேன் வரேன். இந்த கேமரா இந்த.
மாணவ மாணவி தங்கங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பரிசு பெறும் மாணவி மொத்தத்தில் பதினெட்டு கிராம், முதல்ல ஒரு கிராம், அதாவது ஆயிரம் ரூபாயில ஆரம்பித்த இன்று ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நமது பள்ளிக்கு பரிசு வழங்கும் அள்ளி கொடுப்பதில் வல்லமை கொண்ட நமது ஆரணி மகாவீர் தங்க மாளிகையின் உரிமையாளரும் நமது எம்கேவி பள்ளியின் பழைய மாணவரும் வர்த்தக சங்க தலைவருமான அண்ணன் ஓபுலூர் மகாவீர் அண்ணன் அவர்களுக்கும்.